திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கன கள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம்.
மாலை
காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவமெய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே.
தலைப்பணிய தவமாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் இன்னைக்கு பாடல் இருபத்தி எட்டு குடும்பம் இன்புறும்.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு
இந்த சமஸ்கிருத பாடலை ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் என்றவர் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. அந்த தமிழாக்கத்தை தான் நம்ம படிக்கிறோம். சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற தமிழ் விளக்கத்தை தினந்தோறும் நம்ம படி படிச்சுக்கிட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுப்ரமணியபுஜங்கம் பாடல் இருபத்தி எட்டு குடும்பம் இன்புறும். மக்கள், மனைவி, சுற்றம், பசு மற்ற உறவினர் அனைவோரும் இக்கணத்தின் என்னுடன் வசித்திடுவோர் யாவரும் ஒன்றே லட்சியமாய் சிக்கன பற்றி நின் திருவடியை சேவிக்கும் தன்மை தருவாய்.
சுற்றம் பசு மற்ற உறவினர் திருவோர் யாவரும் ஒன்றே எனப்பற்றி நின் திருவடி சேவைக்கும் தன்மை தருவாய். நீ கூட கொடியோய்
நீ குக்குடக் கொடியோய் செந்தில் வாழ் குமரா எமக்கு கதி நீயே.
எமக்கு கதி நீ
எப்படி சொல்றார் பாருங்க, அருமையா. சேவிக்கும் தன்மை தருவாய். பாடலாம்.
கூட தருவாய் நீ.
மக்கள், மனைவி, சுற்றம், பசு மற்ற உறவினர் அனைவோரும் இக்கணத்தென்னுடன் வசித்திடுவோர் யாவரும் ஒன்றே லட்சியமாய் சிக்கன பற்றி நின் திருவடியை சேவிக்கும் தன்மை தருவாய் நீ. குக்குட கொடியோய் செந்தில் வாழ் குமராயமக்கு கதி நீயே. இப்போ நம்ம சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்க தமிழ் விளக்கத்தை பார்ப்போம். நேற்று வேகமாய் நீ எழுந்து ஓடி வர கண்டு ஆலிங்கனம் செய்யும் அரண் மகனே சரணம் அப்படின்னு சிவபெருமான் முருகரை கட்டி தழுவுறாரு. கோலாகல குமரா சிவன் புதல்வா கந்தா வேலாயுத தலைவா மயில் ஏறும் மைந்தா சேனாதிபதி சேனாபதி வள்ளி நாயகனே குகனே தாரகனே
தலைவா ஏறும் வள்ளி நாயகனே மகனே அழைத்தவனே
அழித்தவனே சரணம் தாள் சரணம்.
சரணம்
முருகப்பெருமானுடைய தாளை சரணடைவோம் அப்படின்னு சொல்லி அனைவரும் குடும்பத்தோடு அங்கே சரணடைகிறாங்க பாடலில். இந்த வரியிலையும் சரணத்தோடு நம்ம முடிக்கலாம். திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் மறுபடியும் பாடலை பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலில் நம்ம எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை. பார்த்தீங்களா, இந்த இருபத்தெட்டாவது பாடலில் எல்லாமே கொடுத்துருக்கார்.
குடும்பம்
என்னுடைய குடும்பமே உன்னை சரணடைகிறோம், உன்னுடைய பாதத்தை நீ எங்களை காத்து ரட்சிக்கணும், உன்னை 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 சரணடைகிறதே எங்களுடைய லட்சியமாக வச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. மக்கள், மனைவி, சுற்றம், பசு, மற்ற உறவினர் அனைவோரும் இக்கணத்தென்னுடன் வசித்திடுவோர் யாவரும் ஒன்றே லட்சியமாய் சிக்கனப் பற்றி நின் திருவடியை சேவிக்கும் தன்மை தருவாய் நீ குக்குட கொடியோய் செந்தில் வாழ் குமரா எமக்கு கதி நீயே.
தன்மை நீ குக்குடம் வாழ் குமரா எமக்கு கதி நீயே.
அவங்களுக்கெல்லாம் அந்த புத்தி இல்லைன்னாலும் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த எண்ணத்தை கொடுப்பாய் முருகா, உன்னுடைய திருவடியை பிடிக்கிற அந்த எண்ணத்தை கொடுப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாடுறாரு. இப்போ நாம் மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.
முருகனுக்கு அரோகரா.
மக்கள், மனைவி, சுற்றம், பசு மற்ற உறவினர் அனைவோரும் இக்கண தென்னுடன் வசித்திடுவோர் யாவரும் ஒன்றே லட்சியமாய் சிக்கன பற்றி நின் திருவடியை சேவிக்கும் தன்மை தருவாய் நீ. குக்குட கொடியோய் செந்தில் வாழ் குமராயமக்கு கதி நீயே.
குமரா குமர
குக்குட கொடியோய் செந்தில் வாழ் குமராயமக்கு கதி நீயே.
குமரா நீயே.
எமக்கு நீங்கள் தான் கதி அப்படின்னு சொல்லி சரணாகதி அடையணும். அந்த சரணாகதி அடைஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு குறையும் இல்லை. நீங்கள் சரணாகதி அடையாமல் நமக்கு இந்த சின்ன சின்ன அகங்காரம் எட்டி பார்க்கறதுனால தான் முருகர் நம்மளை கண்டுக்காமல் இருக்கிறார். அந்த இறைவனை பணியும் போது நம்மளுக்கு அந்த அப்படியே அந்த ஐம்புலனும் ஒடுங்கி அடங்கி நம்ம அப்படி அடிபணியணும். அன்புக்கே அடிபணிவாங்க. ஆணவப்பட்டோம்னா நாம் தான் கஷ்டப்படணும். ஆணவமே வைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனை நம்ம பக்கத்தில் போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவ்வளோ நம்மளுடைய கர்வமெல்லாம் ஒழிஞ்சி அவருடைய திருப்பாதத்தை நம்ம பற்றிக்கணும்.
அன்புடன் அன்புடன்
அப்போ நமக்கு யாருன்னா தீங்கு இழைக்கணும்னு வந்தாலும் வேலை அனுப்பிச்சு தூள் தூளாக்கிடுவார். அந்த மாதிரி நிறைய அனுபவங்களை இந்த அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு வரேன். இன்னமும் எங்கள் அப்பா எனக்கு துணை செய்துக்கிட்டு இருக்காரு. துணை செய்யணும், என்னை விடாது பற்றி கொண்டு இருக்கணும். நான் ஏழை என்ன தவறு செய்திருந்தாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாது என்னை காத்து ரட்சிக்கணும். என்னை காத்து ரட்சிக்கும் என் அன்பர்களையும் எங்களை இந்த மாதிரி முருகப்பெருமானை யாரெல்லாம் சேவிக்கிறாங்களோ, சேவிச்சவங்களையும் சேவிக்காதவங்களையும் அவர் காப்பாற்றுவார். அனைவரையும் பார்க்காம கேட்காம இருக்கிறவங்களையும் பார்க்க வச்சு கேட்க வச்சு அவங்களுக்கும் அருள் பாலிக்கணும்ன்றது முருகப்பெருமானுடைய சிரம் தாழ்த்தி நம்ம வேண்டிக்கின்னு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.